வணக்கம். சில சப்ஜெக்ட் பேரை கேட்டாலே ஒரு மாதிரி பயம் வரும்ல? உங்களுக்கு அப்படி எப்பதாவது தோணிருக்கா? ஏன் அப்படி தோணுது? இத மாத்துறதுக்கு ஒரு சூப்பர் வழி இருக்குன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம கத்துக்கிறதோட சில ஆழமான ரகசியங்களை பத்தி பார்க்கலாம்.
இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே மனசுல ஓடி இருக்கும் இல்லையா? குறிப்பா மேத்ஸ், கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு? தப்பு நம்ம மேலயா, இல்ல நாம படிக்கிற மெத்தட்லயா? வாங்க, இதுக்கு பதில் என்னன்னு பாப்போம்.
இப்போ சஞ்சய்ங்கிற அந்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்களேன். கெமிஸ்ட்ரி மத்த சப்ஜெக்டை விட கொஞ்சம் டஃப்பா இருக்காம். இது சஞ்சய்க்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை இல்ல, நம்மள நிறைய பேர் இதே ஃபீலிங்ல தான் இருந்திருப்போம்.
அதே மாதிரி தான் பத்தாவது படிக்கிற சந்தோஷ்குமார். அவருக்கும் மேத்ஸ் ரொம்ப ஹார்டா இருக்குன்னு தோணுது. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஜெக்ட வெறுக்கல, நம்ம கத்துக்கிற விதத்துல தான் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு.
அப்போ அந்த சிக்கல் என்னவா இருக்கும்? அது வேற ஒண்ணும் இல்ல, நம்மள் பலரும் நம்பி இருக்கிற மனப்பாடம் பண்ற டெக்னிக் தான். அது நிஜமாவே நல்லதா இல்ல கெட்டதா? வாங்க, அதோட பிளஸ் மைனஸ் ரெண்டையுமே அலசி பாத்திரலாம்.
மனப்பாடம், அதாவது ரோட் லேர்னிங்னா என்ன? சிம்பிளா சொன்னா, ஒரு விஷயம் புரியுதோ இல்லையோ, அத அப்படியே திரும்ப திரும்ப சொல்லி மனசுல பதிய வைக்கிறது. இங்க மெமரி பவருக்கு தான் முத இடம், புரிதலுக்கு இல்ல.
இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்களேன். மனப்பாடம் பண்றது ஒரு ஜெராக்ஸ் மிஷின் மாதிரி, உள்ள இருக்கிறது அப்படியே ஒரு காப்பி எடுக்கும், அவ்வளவுதான். ஆனா புரிஞ்சு படிக்கிறது அப்படி இல்ல. அது அந்த விஷயத்தோட ஆணி வேரையே புரிஞ்சுக்கிற மாதிரி. இது ரெண்டுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்கு.
அதனால மனப்பாடம் பண்றது மொத்தமா தப்புன்னு சொல்லிட முடியாது பாத்துக்கோங்க. மேக்ஸ் ஃபார்முலா, பெருக்கல் வாய்ப்பாடு, சில முக்கியமான தேதிகள், இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க இது ரொம்ப அவசியம். சொல்லப்போனா ஒரு கட்டிடத்துக்கு அஸ்திவாரம் மாதிரி தான் இதுவும்.
ஆனா ஒரு விஷயத்தை யோசிங்க. வெறும் அஸ்திவாரத்தை வச்சு ஒரு முழு வீட்டையும் கட்ட முடியுமா? முடியாது இல்லையா? அதுதான் மனப்பாடத்தோட பெரிய சிக்கலே. கான்செப்ட் ஆழமா புரியாது, அதை எங்க யூஸ் பண்ணணும் தெரியாது. ஆனா நமக்கு எல்லாம் தெரியும்னு ஒரு தப்பான கான்ஃபிடன்ஸ் வந்துரும். கடைசியில இது தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ல தான் கொண்டு போய் விடும்.
இந்த மாதிரி கைட் புக்ஸ நாம எல்லாருமே பார்த்திருப்போம். ஸ்கூல் எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்க இது ஹெல்ப் பண்ணலாம். ஆனா நிஜ வாழ்க்கைன்னு ஒரு பெரிய எக்ஸாம் இருக்குல்ல, அதுல ஜெயிக்கிறதுக்கு தேவையான உண்மையான அறிவையும் புரிதலையும் இது கொடுக்குமா? ஒரு நிமிஷம், நீங்களே யோசிச்சு பாருங்க.
சரி, இப்போ இந்த பிரச்சனைக்கே இன்னொரு கோணத்தை பார்க்கலாம். சில நேரங்கள்ல தப்பு நம்ம படிக்கிற மெத்தட்ல மட்டும் இல்ல, நாம எந்த மொழியில படிக்கிறோங்கிறதுல கூட இருக்கலாம். இந்த வரிய கொஞ்சம் கவனிங்களேன். மாணவர்கள் நம்ம தாய்மொழியில தான் யோசிக்கிறாங்க, ஆனா அதை இங்கிலீஷ்ல சொல்ல வரும்போது ரொம்ப தடுமாறுறாங்க. இது அவங்களோட யோசனைக்கும் அவங்க அதை வெளிய சொல்றதுக்கும் நடுவுல ஒரு பெரிய சுவரே கட்டுற மாதிரி இல்லையா?
அதாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நம்மளோட சிந்திக்கிற திறன் இயல்பாவே தாய்மொழியில தான் வளருது. அப்படி இருக்கும்போது இன்னொரு மொழி ஒரு சுமையா மாறினா அது நம்ம யோசிக்கிற திறனையே பாதிக்கும்ல.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இதுக்கு தீர்வே இல்லையான்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா இருக்கு. அதுதான் நோபல் பரிசு வாங்கின ஒரு பிசிசிஸ்ட் ரிச்சர்ட் ஃபைன்மேன் அவரோட ஒரு பிரமாதமான டெக்னிக்.
இந்த ஃபைன்மேன் டெக்னிக்கோட ஐடியாவே ரொம்ப சிம்பிள்ங்க. ஒரு விஷயத்த நீங்க நிஜமாமே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை ஒரு சின்ன குழந்தைக்கு விளக்குற அளவுக்கு சிம்பிளா சொல்ல தெரியணும். அதுதான் நீங்க உண்மையா புரிஞ்சுக்கிட்டீங்கங்கிறதுக்கு அடையாளம்.
அப்போ இது எப்படி பயன்படுத்துறது? ரொம்ப ஈஸி. ஒரு அஞ்சே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல நீங்க கத்துக்க போற விஷயத்துல ஒரு ஆர்வத்தை உருவாக்குங்க. ரெண்டாவது, கான்செப்ட மனப்பாடம் பண்ணாம அதோட ஆழத்தை புரிஞ்சுக்கோங்க. மூணாவது, நீங்க கத்துக்கிட்ட தகவல்களை ஒரு டீச்சர் மாதிரி அழகா வரிசைப்படுத்துங்க. நாலாவது, இப்போ உங்களுக்கு நீங்களே அதை சொல்லிக் கொடுத்து பாருங்க. அஞ்சாவது, இதுதான் ரொம்ப முக்கியம், உங்க ஃப்ரெண்டுக்கோ இல்ல ஒரு சின்ன குழந்தைக்கோ அதை விளக்கிச் சொல்ல ட்ரை பண்ணுங்க.
சரி, பேசிட்டே இருந்தா போதுமா? வாங்க, இந்த டெக்னிக்க நேரடியா ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். இப்போ இந்த லென்ஸ் வரைபடத்தை பாருங்க. பிசிக்ஸ்ல இது நிறைய பேருக்கு ஒரு சிம்ம சொப்பன மாதிரி தானே இருந்திருக்கும், இல்லையா?
இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன சேலஞ்ச். ரொம்ப கஷ்டமா தெரியற இந்த வரைபடத்தை ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு எப்படி புரிய வைப்பீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். எந்த டெக்னிக்கல் வார்த்தையும் இல்லாம ரொம்ப சிம்பிளா எப்படி சொல்வீங்க?
வேணும்னா இப்படி சொல்லி பார்க்கலாமா? அந்த லென்ஸ ஒரு மேஜிக் கண்ணாடி மாதிரி நினைச்சுக்கோ. அதுக்கு நடுவுல போற லைட் அப்படியே நேரா போயிடும். ஆனா தட்டையா வர்ற லைட் மட்டும் ஒரு குறிப்பிட்ட இடத்த நோக்கி வளையும். இந்த ரெண்டு லைட்டும் எங்க ஒன்னு சேருதோ அங்கதான் நமக்கு படமே தெரியும். இப்போ பாத்தீங்களா எவ்ளோ சிம்பிளா இருக்கு?
இந்த ஃபைன்மேன் டெக்னிக் மாதிரியான முறைகள் தான் இனிமேல் கற்றலோட எதிர்காலமா இருக்க போகுது. வாங்க, இத பத்தி நம்மளோட கடைசி பகுதியில இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, நம்ம படிப்பு எதுக்கு? வெறும் எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்கு மட்டும் தானா? கண்டிப்பா கிடையாது. நம்ம கத்துக்கிட்டதை நம்ம வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்றோங்கிறது தான் உண்மையான வெற்றி. அதுக்கு ஆழமான புரிதல் இல்லாம சாத்தியமே இல்லைங்க.
கடைசியா நாம மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். நீங்க ஒரு ஸ்டூடெண்டா படிக்கிறத விட ஒரு டீச்சரா மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன்னு நினைச்சு படிங்க. அப்படி படிக்கும்போது அந்த விஷயம் உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிடும், மறக்கவே மறக்காது. ஏன்னா மத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கறது தான் நாமளே கத்துக்கிறதுக்கு இருக்கிற பெஸ்ட் வழி.
அப்போ என்ன சொல்றீங்க? மனப்பாடம் பண்ற அந்த பழைய ரூட்டை விட்டுட்டு புரிஞ்சு படிக்கிற இந்த புது வழிக்கு மாற நீங்க தயாரா? உங்க கத்துக்கிற முறைய மாத்துங்க, உங்க வாழ்க்கையே மாறும். இந்த மாற்றம் உங்க கையில தான் இருக்கு. யோசிங்க.